Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெங்காய சட்னியும் பஞ்சு போன்ற இட்லியும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெங்காய சட்னி செய்கிறதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு சூடானதும் வெட்டி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், நாலு பல் பூண்டு, அஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு தக்காளி எல்லாம் போட்டு வணக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவாங்க. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக குக் ஆயிரும். சட்னிக்கு தேவையான உப்பு ஃபுல்லாக போட்டுருங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்குங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்கள்லாம் வந்து கருவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க, அதனால் இந்த மாதிரி சேர்த்து வத வதக்கிட்டிங்கன்னா சாப்பிட்டுப்பாங்க. வெங்காயம் நல்லா குக் ஆகட்டும். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பொட்டுக்கடலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு ஆற வச்சிடலாம் கொஞ்சம் நேரம். அடுத்து இட்லி பானை அடுப்பில் வச்சுட்டு தண்ணி ஊற்றி கொதித்ததுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சிடலாம். இது ஒரு eight to ten minutes cook ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிடலாம். இப்போ அது நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மிக்சி ஜாரை அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு தண்ணி மறுபடியும் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி ஓகே, அதனால் நான் வச்சுருக்கேன். இப்போ இட்லி வெந்துருச்சு. பாருங்கள், இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சட்னி கூட இதை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.